TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
அது வந்து என்னை கேட்டால் தவெகவுக்கு ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு பெரிய அளவில் உபயோகப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து சும்மா வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டார்.
ஃபஸ்ட்டு வந்து ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் இவங்க தான் இருந்தாங்க. இப்போ கண்டிப்பாக அடுத்த கட்டம் ஒரு ஆள் தேவையில்ல உள்ள, அதனால அவரை கூப்பிட்டு வந்திருப்பாங்க.
இவங்க கரெக்டாக அந்த ஆள் ஏன் தேவைப்படுது?
இவங்க ரெண்டு பேர்னால மட்டும் அவ்வளோ தூரம் பண்ண முடியும்
பண்ண முடியலன்னு தானே அவர் கூப்பிட்டாங்க. அப்புறம் இவங்க சொல்கிறது அவர் கேட்கணுன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவர் இங்கே வராரு, விஜயை பார்க்குறாரு அப்படின்னா ஸ்பெஷலாக ஆதவ் அர்ஜுன் கூட்டிகிட்டு வந்து சில தகவல்களை அவர் மூலயமா விஜய்கிட்ட சொல்ல வைக்கிறான்றதை நான் பார்க்குறேன். அப்போ விஜய்க்கு வந்து ஆதவ் அர்ஜுன் சொன்னால் ஒரு 30% போகும்னா, பிரசாந்த் கிஷோரே சொல்கிறாருன்னா 100% கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1 இயர்க்குள்ளே இவ்வளோ ஸ்பீடை போயிருக்கணும், ஆனால் போகல. நீங்கள் படப்பிடிப்பில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சில பிரச்சனை இருக்குது. ஆனால் மற்றவர்கள் இந்த மாதிரிலாம் கொண்டு போயிருக்கணும். ஸ்டேட் இஷ்யூ, கவர்மெண்ட்டுக்கு எதிரான இஷ்யூஸை கையில் எடுக்கிறதுல இந்தந்த இடத்துல வீக்காக இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பரந்தூர் தொட்ட உடனே அது பற்றிக்கிச்சு. அப்போது உங்களுடைய வேல்யூவை நீங்கள் வேலிடேட் பண்ணுறதுக்கான இது இல்லை உங்கள்கிட்ட.
சார். ஆனால் அவர் சைமல்டேனியஸாக ஏடிஎம்கேக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு பிரசாந்த் கிஷோர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்போ இங்கே வந்து அஃபிஷியலாக எதுவுமே வராட்டியும் ஒரு மீட்டிங்ன்றது அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? இல்லை ஏடிஎம்கே கூட ஒர்க் பண்ணுறதுனால தான் இங்கே ஏதாவது வந்து பண்ணணும், கூட்டணி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற ரீசனுக்காக வந்து மீட் பண்ணுறாரா அப்படின்ற கேள்வி இருக்கு.
ஒரு கருத்தில் மீடியா பர்சன்ஸ் எப்படி ஈல்டு ஆகுறாங்க அப்படின்றதுக்கு இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி உதாரணம். ஐபேக் ஒர்க் பண்ணுறது ஒரே காரணத்துக்காக பிரசாந்த் கிஷோர் வந்து எடப்பாடி போய் பார்த்தாரு, ரகசியமாக பார்த்தாராம், மிட் நைட்டு பார்த்தாராம். அவர் இங்கே ஆலோசனை ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி காலையிலேயும் அந்த ஆலோசனை தொடருது. 10:40 தான் நேற்று முடிச்சுட்டு போயிருக்காங்க. எடப்பாடி 9 மணிக்கே கோயம்புத்தூர் கிளம்பி போயிட்டார். அவரும் அவர் பையனும். அவர் தைப்பூச விழாக்காக போயிட்டார். இங்கே எங்கே ரகசிய சந்திப்பு?
இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு 15லேருந்து 20% வாக்குகள் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்கன்னா என்ன காரணத்துக்காக செட் பண்றாங்க?
அந்த விஜய் தனியாக தான் நிற்கணும், அவர் அதிமுக கூட சேரக்கூடாது.
இதனால என்ன விளைவுகள் ஏற்படும்
அதாவது ஒரு கூடுதல் குறைச்சலாக கூட பேசி சேர்ந்துட்டாங்கன்னா சிக்கலாகிடும் அப்படின்னா தடுக்கணும். அப்போது ரெண்டு நரேஷன் தான். ஒன்று, என் தலைமையை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் கூட்டணி, இல்லாவிட்டால் கூட்டணி இல்லை, விஜய் அறிவிப்பு அப்படின்னு ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. ஏய் என்னங்கய்யா சொல்கிறீங்க, எங்கேயா சொல்லியிருக்காரு, விஜய் சொன்னாரா இல்லை தவெக அறிக்கை வந்துருதானா? வரல. அப்புறம் எப்படியா போடுறீங்க, எந்த இடத்துல யாரோ சொன்னாங்க.
சார்? இப்போ கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தவெக அதிமுக அது வந்து எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இறங்குனா ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் போகும், பெரிய அளவில் அடி வாங்கும். தவெக அடி வாங்கும், ஏடிஎம்கே அடி வாங்கும், பாஜக அடி வாங்கும், சீமான் அடி வாங்குவார். டிஎம்கே கூட்டணி ஈஸியாக ஜெயிக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக அரசியலில் இப்போதைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து விஜயை சந்திச்சது தான் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இங்கே மாறிட்டு இருக்கு. நேற்றுவே அது வந்து கொஞ்சம் சீரியஸாக எல்லாராலையும் பெரிய லெவலில் எடுத்து விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து இன்னைக்குமே வந்து ஆதவ் அர்ஜுனன், புஸ்ஸி ஆனந்த், அதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர் இவங்க 4 பேருமே ஆதவ் அர்ஜுனாவோட வீட்டில் வந்து இன்னைக்கு நிறைய டிஸ்கஷன் நடந்தது. தவெக குறித்து வரக்கூடிய தேர்தலை குறித்து நிறைய ஆலோசனைகளுமே நடந்தது அப்படின்னு சொல்லி செய்திகள் பதிவிட்டிருக்காங்க. ரெண்டாவது நாள் மீட்டிங்ல என்ன நடந்துச்சு சார்?
அதாவது நீங்கள் வந்து முதல்ல இவங்க கட்சி ஆரம்பித்த பிறகு ஜான் ஆரோக்கியசாமி மட்டும்தான் இருந்தார். அந்த தேக்கம் ஒன்று இருந்ததில்ல, ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்துன்றப்போ ஒரு அடுத்த கட்டத்துக்கான நகர்தலே இல்லை. அப்போ அவருக்கு அனுபவ குறைவு இருக்குது, புஸ்ஸி ஆனந்த் இன்னும் அரசியல் மயமாகவில்லை, மன்ற செயல்பாடோடையே அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான்றப்போ ஏதாவது பண்ணணும்னு தீர்மானிச்சு தான் விஜய் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிட்டது. adhav Arjuna பெரிய லெவலில் திமுகவுக்கு ஒர்க் பண்ணவர். ப்ளஸ்ஸு பிரசாந்த் கிஷோரை திமுக கூட்டு வந்தது அவர் தான் அப்படின்றப்போ அவருடைய மென்டார் மாதிரி பிரசாந்த் கிஷோர். அப்போது இது நகரும் பொழுதும் மறுபடியும் ஆதவ் அர்ஜுனுக்கும் சிக்கல். அதாவது அவரால் அறிக்கையே பார்த்துருப்பீங்க, நாங்கள் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு ஆதவ் அர்ஜுனு, இவங்களே செயல்பட்டு போகலாம்ல, இவங்க சரியாக செயல்படலன்னா ஆதவ் அர்ஜுனை கூப்பிட்றாங்க. உள்ளே வந்த அப்புறம் இவங்க சொல்கிறபடி தான் கேட்கணுன்னா அப்புறம் எதுக்கு ஆதவ் Arjun?
Sir, maybe team build பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல சார்?
எது யாரை
இல்லை இப்போ சார், ஃபஸ்ட்டு வந்து ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் இவங்க தான் இருந்தாங்க. இப்போ கண்டிப்பாக அடுத்த கட்டம் ஒரு ஆள் தேவையில்ல உள்ள, அதனால அவரை கூட்டிட்டு வந்திருப்பாங்க.
இவங்க கரெக்டாக அந்த ஆள் ஏன் தேவைப்படுது?
இவங்க ரெண்டு பேர்னால மட்டும் அவ்வளோ தூரம் பண்ண முடியும்?
பண்ண முடியலன்னு தானே அவர் கூப்பிட்டாங்க. அப்புறம் இவங்க சொல்கிறது அவர் கேட்கணுன்னா என்ன அர்த்தம்? ஆனால் இங்கே அப்படியே உல்டாவாக இருந்தது. அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு அங்கே தடங்கலாக இருக்குதுன்னு தெரியுது. அந்த நிலைமையில தான் அவருடைய மென்டாரை இங்கே கூப்பிட்டு வர்றாரு, இங்கே விஜய் கூட சந்திக்க வைக்கிறாரு. அது வந்து என்னை கேட்டால் தவெகவுக்கு ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு பெரிய பெரிய அளவில் உபயோகப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து சும்மா வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டார். நீங்கள் பேசு, அந்த டீம் போடு, நான் ஒர்க் பண்ணி தரேன், எங்களுக்கு இவ்வளோ காஸ்ட்டுன்ற மாதிரின்னு. அதுலேயும் பிரசாந்த் கிஷோர் ஐபேக்கை விட்டு வெளியில் போயிட்டார். ஐபேக்கு எப்போது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் முன்னே பிரசாந்த் கிஷோரும் ஐபேக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க தனியாக சசி இன்னும் 2-3 டைரக்டரில் அவங்களுக்கு கீழே இயங்குது. அது தெலுங்கானாவில் மற்ற இதில் ஆந்திராலாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்குது. பிரசாந்த் கிஷோர் வந்து ஐபேக்கில் இருந்த இன்னொருத்தர் ராபின் சர்மா, அவரும் இவரும் சேர்ந்து ஷோ டைம்னு ஒரு இதை தனியாக ஒர்க் பண்ணுறாங்க. சந்திரபாபு நாயுடுக்கு, ஷிண்டேக்கு, அஜித் பவாருக்கு இன்னும் பல இது ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த டீமில் இருந்து தான் அந்த ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது ஒரு 7-8 மாதம் முன்னாடி அதுலேருந்தும் பிரசாந்த் கிஷோர் சுத்தமாக விலகிட்டு நான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லேருந்து விலகிறேன், அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு பீகாரில் அரசியல் கட்சி ஆரம்பித்து 2024 எலெக்ஷன்னாரு. அன்றைக்கி அடித்த காற்றுல அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் கட்சியை கொண்டு போகிற ஏற்பாடில் இருக்கார். அப்போ அவர் அதை பார்ப்பாரா, இங்கே ஒரு கம்பெனி ஆரம்பிப்பாரா? அப்போ அவர் இங்கே வராரு, விஜயை பார்க்குறாரு அப்படின்னா ஸ்பெஷலாக ஆதவ் அர்ஜுன் கூட்டிகிட்டு வந்து சில தகவல்களை அவர் மூலயமா விஜய்கிட்ட சொல்ல வைக்கிறான்றதை நான் பார்க்குறேன். அப்போ விஜய்க்கு வந்து ஆதவ் அர்ஜுன் சொன்னால் ஒரு 30% போகும்னா, பிரசாந்த் கிஷோரே சொல்கிறாருன்னா 100% கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து இவங்க மேலே யார் மேலேயும் விருப்பம் வெறுப்பம் இருக்க வாய்ப்பு இல்லை.
அவர் வர்றாருன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட தான் வருவார். எப்படி இருக்குது பார்ட்டின்னு ஒரு கணக்கில் தான் வருவார் அவர்.
ஓகே, முன்னாடியே ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி தான் வருவாங்க.
கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் வருவார். அப்போ அவர் வந்து இங்கே சொல்கிறாருன்னா, பார்ட்டி இந்த கண்டிஷனில் இருக்குது, உங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குது, இந்நேரத்துக்கு 1 இயருக்கு நீங்கள் இந்த லெவலுக்கு போயிட்டுருக்கணும். இப்போ நம்ம ஒரு கம்பெனி நடத்துகிறோம், சரியாக போக மாட்டேங்குது, யூடியூப் எடுக்கிறோம், நல்லா தான் கஷ்டப்படுறோம், ஆனால் போக மாட்டேங்குது. நானே முதலாளி வச்சுக்கிங்க, உங்களை நான் நம்பி கொடுக்குறேன், ஏதோ போக மாட்டேங்குது, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் நகரில். இன்னொருத்தரையும் கூப்பிட்றேன், அப்போ என்ன பண்ணுறது? சரி இன்னொருத்தரை கூப்பிட்றேன், அவர் வந்து என்ன சொல்கிறாரு, சார் நான் எல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு. சார் அவர் என்னுடைய ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார், அவர் சும்மா கன்சல்டண்ட்டாக கூப்பிட்றேன், அவரும் வந்து ஏதாவது சொல்லுவார் உங்களுக்கு. அப்போ வந்து அவர், இல்லை சார் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணணும், ஒரு சோஷியல் மீடியா எக்ஸ்பர்ட் பண்ணணும், நீங்கள் இந்தந்த மாதிரி கிரவுண்ட்லலாம் பிளாட்ஃபார்ம்லலாம் நீங்கள் ரீச் பண்ணணும், ஷார்ட்ஸ் போடணும், ரீல்ஸ் போடணும், ட்ரெண்டில் போகிற விஷயங்களை கரெக்டாக எடுத்து பண்ணணும், இதிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ப்ளஸ் மானிட்டைஸ் பண்ணுறதுல இந்த பிரச்சனை இருக்குது, இப்படிலாம் சொன்னால் சரி சார் நீங்கள் அவர் பண்ணி கொடுப்பாரு, நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார், இதுதானே சேம் இதே பேட்டர்ன் தான் அங்கே. சார் நீங்கள் 1 இயர்க்குள்ளே இவ்வளோ ஸ்பீடை போயிருக்கணும், ஆனால் போகல, நீங்கள் படப்பிடிப்பில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சில பிரச்சனை இருக்குது, ஆனால் மற்றவர்கள் இந்த மாதிரிலாம் கொண்டு போயிருக்கணும். ஸ்டேட் இஷ்யூ, கவர்மெண்ட்டுக்கு எதிரான இஷ்யூஸை கையில் எடுக்கிறதுல இந்தந்த இடத்துல வீக்காக இருந்திருக்குது. இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பரந்தூர் தொட்ட உடனே அது பற்றிக்கிச்சு. அப்போ உங்களுடைய வேல்யூவை நீங்கள் வேலிடேட் பண்ணுறதுக்கான இது இல்லை உங்கள்கிட்ட. அப்போ நீங்கள் உங்கள் வேல்யூவை வந்து நீங்கள் கூட்டுறதுக்கான வேலையை செய்யறதுல ஏதோ பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி வேல்யூ ஆடட் வேலை பண்ணணும். ரெண்டாவது, உங்களுடைய பொதுச் செயலாளர் அவர் பொலிட்டிக்கலாக சில மூமெண்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணணும். கட்சி பொலிட்டிக்கலைஸ்ட் ஆகணும், தொண்டர்கள் மத்தியில் கொண்டு போகணும். Second level leaders, third level, fourth level லீடர்ஸை எப்படி எப்படி அவங்கள அரசியல் படுத்துட்டு பண்ணணும். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ஸ்பீடப் பண்ணணும். இது இல்லாமல் நீங்கள் வந்து கூட்டணிக்கு போகணுமா, இல்லை உங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்குது, உங்கள் பலத்தை வச்சு தனியாக நிற்கலாமா, இல்லை நீங்கள் கூட்டணிக்கு போகணுன்னா உங்கள் எந்த ஒரு கௌரவத்தோடு நீங்கள் அந்த கூட்டணிக்குள்ளே நீங்கள் போகணும். ஆனால் அதே சமயத்தில் கூட்டணியை வெற்றிகரமாக நீங்கள் அமைக்கலைன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், யார் கூட நீங்கள் கூட்டணி போகலாம், என்னென்ன வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது, ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டு உங்களால் என்ன பண்ண முடியும், இப்படி பல விஷயங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டால் சொல்ல முடியும். அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்ற முறையில் அவர் வந்து விஜய்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்கலாம் நான் யூகிக்கிறேன். உள்ளே போய் பார்த்த மாதிரியே சொல்கிறதெல்லாம் கிடையாது. லைட்டாக ஒரு சென்ஸ் இருந்தால் போதும். ஒரு ஆள் வர்றாரு, திமுக ஒர்க் பண்ணி கொடுத்தவர், பல கட்சிகள் ஒர்க் பண்ணவர், அவர் கூப்பிட்டு வராரு அப்படின்னா விஜய்கிட்ட அவர் உட்காந்து இந்த மாதிரி விஷயம் தான் பேச போகிறாரு. வேறு என்ன பேச போகிறாரு? சார் அந்த ஜனநாயகன் படத்தில் நீங்கள் இன்னும் 2 ஃபைட் சீன் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும், ஒரு பாட்டு சேர்க்கணும், அப்படியா பேச போகிறாரு?
அப்போ அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்லுவார்.
சார், ஆனால் அவர் சைமல்டேனியஸாக ஏடிஎம்கேக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு பிரசாந்த் கிஷோர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்போ இங்கே வந்து அஃபிஷியலாக எதுவுமே வராட்டியும் ஒரு மீட்டிங்ன்றது அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? இல்லை ஏடிஎம்கே கூட ஒர்க் பண்ணுறதுனால தான் இங்கே ஏதாவது வந்து பண்ணணும், கூட்டணி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற ரீசனுக்காக வந்து மீட் பண்ணுறாரா அப்படின்ற கேள்வி இருக்கு
ஒரு கருத்தில் மீடியா பர்சன்ஸ் எப்படி ஈல்டு ஆகுறாங்க அப்படின்றதுக்கு இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி உதாரணம். நான் இப்போ சொன்னேன்னா என்ன, பிரசாந்த் கிஷோர் யார், அவரு இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காரு நான் சொன்னேன்னா இல்லையா? இப்போ நீங்கள் சைமன்டேனியஸாக ஏடிஎம்கே ஒர்க் பண்ணுறாருன்னா என்ன ஒர்க் பண்ணுறாரு, எந்த கம்பெனி அவருக்கு ஒர்க் பண்ணுறது சொல்லுங்கள்.
சார். யார் அந்த சார் அப்படின்ற கேம்பெயின் கூட ஏடிஎம் பிரசாந்த் கிஷோர்னால தான் வந்து பிரசாந்த் கிஷோர் கொடுத்த ஐடியா தான் ஏடிஎம்கே முன்னெடுத்துட்டு போனாங்க அப்படின்றாங்க.
பிரசாந்த் கிஷோர் எப்படி அவங்களுக்கு ஐடியா கொடுப்பாரு? ஏதாவது அவரை புக் பண்ணி வச்சுருக்காங்களா? என்ன அவருன்னா ரோட்டில் சுண்டல் இது விற்கிறவரா, நீ கொஞ்சம் வாங்கிக்க, நீ கொஞ்சம் வாங்கிக்கோன்னு?
அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு
இல்லை ஏடிஎம்கே இருக்கிறவங்களுக்கு அந்த நாலேஜே கிடையாதா? நீங்கள் இந்த இவங்க போடுற கார்டு, இந்த கிளப்பி விடுற கதை, இதெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் யோசிக்கக்கூடாது. பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணுறாருன்னு நான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
அவர் கட்சி ஆரம்பித்து பீகாரில் உட்காந்துருக்காரு.
பீகார்
அவர் அங்கே இருக்கிற வேலைலாம் விட்டு யார் அந்த சார்னு போடுங்க சார் நான் சொல்லுவார். ஏன் அப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த மூளை இல்லையா? சைமன்டேனியஸாக ஒர்க் பண்ணுறாரு நீங்களே, என்ன ஒர்க் பண்ணுறாரு,
2006 தேர்தலுக்கு ஏடிஎம்கேக்கு அவர் ஒர்க் பண்ண போறாரு.
என்ன எப்படி எதை வச்சு பண்ணுவார், எந்த பேஸில் ஒர்க் பண்ணுவார்? அவர்கிட்ட கம்பெனியே கிடையாது. அவர் 2025 பீகார் எலெக்ஷனில் அவர் கட்சி ஜெயிக்க வைக்க பார்ப்பாரா? இதுக்கு வருவார். அவர் தான் வரமாட்டேன்ட்டு போயிட்டாரு. அப்புறம் எப்படி ஒர்க் பண்ணுவார்? தெரியுதா அந்த கதைலாம்? இதெல்லாம் இட்டு கட்டுற கதைகள். இன்னும் சில பேர், இன்னும் நீங்களா கொஞ்சம் பார்த்து கேட்டீங்க, இன்னும் சில பேர் ஐபேக் இவர்களுக்கு ஒர்க் பண்ணுது. ஐபேக்னால பிரசாந்த் கிஷோரா? பிரசாந்த் கிஷோர் ஐபேக் விட்ட போய் ஷோ டைமுக்கு போய் ஷோ டைம்லேருந்து வெளியே போயிட்டார். ஷோ டைமுடைய ராபின் சர்மா அந்த ஷோ டைமு டிஎம்கேக்கு சைன் பண்ணியிருக்குது. ஐபேக்கு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்குது ஏடிஎம் கிட்ட. அது திடீர்னு டிஎம்கே ஒர்க் பண்ணோம். டிஎம்கே 3 ஸ்ட்ராட்டஜி டீம் ஒர்க் பண்ணுது. ஷோ டைமும் ஒர்க் பண்ணுது, சுனிலும் ஒர்க் பண்ணுறாரு, பெண்ணும் ஒர்க் பண்ணுது. இங்கே ஐபேக் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எங்கேருந்து பிரசாந்த் கிஷோர் வந்தார்? அவர் வந்து இண்டிவிஜுவல் பர்சன். அவர் கட்சி ஆரம்பித்து கட்சி தலைவர் ஆகிட்டார். இப்போ புரியுதா? அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோரை அவருடைய நாலேஜை ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் தனிப்பட்ட முறையில் கூட்டு வர்றார்.
அப்போ அவங்க சொல்கிற மாதிரி ஒரு நார்மலான ஒரு மீட்டிங் தான் இது.
அவ்வளோதான், வேற என்ன? ஒரு நாள் நடக்கட்டும், 2 நாள் நடக்கட்டும், அவர் தங்குற தமிழ்நாட்டில் தங்குற வரைக்கும் கூட நடக்கட்டும், எல்லாமே ஆலோசனை தான். இது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சார் ஆதவ்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கங்க, அவர் சொல்கிற பிரகாரம் பார்த்துக்குங்க, ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் ஆதவ்கிட்ட இது பண்ணுங்கள், என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். வேறு என்ன சொல்ல போகிறாரு? இல்லை கன்சல்டண்ட்டே பண்ணி தரேங்க, வெளியிலேருந்து பண்ணி தருவார், அவ்வளோதானே. கம்பெனி வச்சுலாம் பண்ண முடியாது. அதுதான் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இருக்கே, அவ்வளோதானே. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் தானே கூப்பிட்டு வந்தது அவரை.
ஆமாம்.
அவங்கள்ட்ட டீம் இருக்குது, அவங்க பண்ணுறேன்னு ஏற்கனவே விஜய்க்கு வாக்குறுதி கொடுத்துட்டாரு. பெரிய தொகை நானே செலவழிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டார். நீங்கள் எனக்கு ஒரு பைசா தர தேவையில்ல பண்ணிடுறேன்னு. அப்புறம் என்ன?
உங்களுக்கு ஓசியில் இல்லாட்டி ஆதவோ ஏதோ பெய்ட் பண்ணி கன்சல்டன்ஸும் வாங்க போகிறாரு அவர்கிட்ட, அவ்வளோதானே. இதில் ஏன் போட்டு தேவையில்லாதெல்லாம் உருட்டிக்கிட்டு? அப்புறம் ஐபேக் வந்து ஏடிஎம் கூட ஒர்க் பண்ணுது. ஐபேக் ஒர்க் பண்ணுறது ஒரே காரணத்துக்காக பிரசாந்த் கிஷோர் வந்து எடப்பாடி போய் பார்த்தாரு, ரகசியமாக பார்த்தாராம், மிட் நைட்டு பார்த்தாராம். அவர் இங்கே ஆலோசனை ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி காலையிலேயும் அந்த ஆலோசனை தொடருது. 10:40 தான் நேற்று முடிச்சுட்டு போயிருக்காங்க. எடப்பாடி 9 மணிக்கே கோயம்புத்தூர் கிளம்பி போயிட்டார். அவரும் அவர் பையனும். அவர் தைப்பூச விழாக்காக போயிட்டார். இங்கே எங்கே ரகசிய சந்திப்பு? இது என்னன்னா எனக்கு என்னன்னு கிளப்பி விட்றது, விசாரிக்கிறது இல்லை, இது பண்ணுறதில்ல, யாராவது சொல்கிறத வச்சு ஏதாவது போடுறது. உடனே அவர் வந்து எப்போவுமே போடுவாருங்க, அப்போ அவர் போட்டால் இதுவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்னு. சரிங்க நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேங்கன்ட்டு நான் கேட்குற இடத்தெல்லாம் கேட்டேன். சார் அவர் 9 மணிக்கே போயிட்டாருங்க நேற்று கிளம்பி, இவங்க கூட்டம் முடிக்கிறதே 10:40 ஆச்சுங்க, இதில் எங்கெங்க பிரசாந்த் கிஷோர் சந்திப்பதுன்னு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் பல ஏசிய கதைகள் அப்படியே அறிக்கை ரெடி பண்ணி புஷியானன்ட்ட போய் கொடுத்தாராம். அவர் பெரிய அரசியல் வியூக வல்லுநர்.
சார் அப்போ சரி சார், இது நான் வந்து ஜஸ்ட் கேட்டுறேன் சார், அது நீங்கள் உண்மையா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
அவர்கிட்ட
நான் என்ன பார்த்தேன்னா, இப்போ வரும்போது இன்டர்வியூ வர்றது கொஞ்ச நேரம் முன்னாடி என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் தரப்புல இருந்து 2 ஆய்வு அறிக்கை வந்து புஷியானந்திட்ட கொடுத்தாங்களாம். ஒன்று வந்து கரண்ட் tamilnadu politics எப்படி இருக்கு, தவெக என்ன மாதிரி அவங்கள முன்னிலைப்படுத்திக்கணும், எந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த என்ன மாதிரியான அரசியலை கையில் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னு. இன்னொன்று வந்து அதுதான் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அவங்க நடத்தின சர்வே வச்சு பார்க்கும் போதே கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகத்துக்கு 15லேருந்து 20% ஓட்டுகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பிரசாந்த் கிஷோர் தரப்புல இருந்து அவர் தான் அந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு.
யார் நடத்துகிற சர்வே? பிரசாந்த் கிஷோர் எதை வச்சு சர்வே பண்ணார்? அவர்கிட்ட எங்கே இது கம்பெனி? ராபின் சர்மா பண்ணாருன்னு சொன்னால் நம்பலாம். பிரசாந்த் கிஷோர்கிட்ட எங்கே இருக்குது கம்பெனி?
சார் மேபி இவங்கெல்லாம் ஒரே டீம் தானே சார், ஒரே டீம்ல இருந்து தானே பிரிஞ்சு போனாங்க.
எந்த டீம்
இப்போ ராபின் சர்மாலேருந்து எல்லாருமே ஒரே டீம்ல இருந்து தான் பிரிஞ்சு போனாங்க. மேபி அவங்க கிட்ட கூட இது
போட்டோம். ஏன் என்னங்க குழந்தைத்தனமாக இருக்குது. நீங்கள் ஒரு யூடியூப்பில் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் நண்பர்கள் எல்லாம் ஒரு இதில் வேலை செய்கிறீங்க. உங்கள் இந்த யூடியூப்லேருந்து பிரிஞ்சு போய் இன்னொருத்தர் ஆரம்பிக்கிறாருன்னா உங்களுக்கு விஷுவல் கொடுத்துட்ருப்பாரா? மாப்பிள்ள இந்த விஷுவல் எடுத்துக்கிறேன்டா, பேட்டி நல்லா இருக்குது, அமுச்சு வைக்கிறேன், ஏற்றிக்கிறனாரா? அப்படிலாம் கிடையாதுங்க. இதை தான் நரேட்டிவு, குழந்தைத்தனமான பார்க்கறது, நாலேஜ் இல்லாமல் விஷயத்தை அணுகிறதுன்றேன். பிரசாந்த் கிஷோர் அங்கே கட்சி தலைவர், அவ்வளோதான். அவங்க தேர்தல் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அவரை இவர் கூட்டு வர்றாருன்னா பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டில் கூட்டு வர்றாரு. விஜய்கிட்ட சில விஷயங்களை பிரசாந்த் கிஷோரை வச்சு சொல்ல வச்சா அது வந்து அவர் விஜய் தானேங்க பிரதானம். அவர் ஏற்றுக்கிட்டாருன்னா இந்த ரெண்டு டிக்கெட்டையும் காலி பண்ணுவார். ஏங்க அப்படிலாம் இல்லை, நீங்கள் சொல்கிறப்பெல்லாம் இல்லை, நான் அந்த வேலைலாம் பண்ணுங்கள், மாற்று கட்சியிலேருந்து வர்றவங்களாம் டக்குன்னு பார்ட்டியில் என்னங்க அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வாங்க, ஏன் லேட் பண்ணுறீங்க, இதை பண்ணுங்கள், மாவட்டம் ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போங்க, புஷியானந்த் நீங்கள் ப்ரெஸ்ஸை பாருங்கள், அடிக்கடி பாருங்கள், ஏதாவது சந்தேகம் தான் என்கிட்ட கேட்டுக்குங்க. இப்படிலாம் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், அவர் சொல்ல. இது கேட்டால் நானும் போட்டு எழுதலாம் போல், கார்டு போடலாம், எல்லாம் பண்ணலாம் போல், இப்படிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ விஜய் தானே தீர்மானிக்கணும், தீர்மானிக்கிறவர்கிட்ட தானே போய் சொல்ல முடியும். அதுக்கு தான் கூட்டம் சொல்ல வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டு பக்கம் ஆய்வு அறிக்கை, இந்த ஆய்வு அறிக்கை, இந்த ஆய்வு அறிக்கை.
இந்த ராஜநாயகம், ப்ரொஃபஸர் ராஜநாயகம் எடுத்தார், ஈரோடு கிழக்கில் எடுத்துகிட்டு 20%ன்னு தமிழகம் ஃபுல்லாக முடிவு பண்ண, அந்த மாதிரி இந்த ஆய்வறிக்கை எடுத்துகிட்டு கொண்டு போய் புஷியானதுட்டு அதுவும் என்ன பண்ணுறது, அது கொடை கொடுக்குற அதோட சேர்த்து வச்சு கொடுக்குறதுக்கா? அவர் வச்சுட்டு என்ன பண்ணுவார்? நீங்கள் ஓரளவுக்கு ப்ரொபகண்டா டீமு, ஸ்ட்ராட்டஜி டீம்னா ஆதவு தான். இன்னொன்று ஓரளவுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு தான் போகணும், ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட தான் போகணும். இவர் வச்சுட்டு என்ன பண்ண போகிறாரு? இல்லை விஜய்கிட்ட தான் கொடுக்கணும். அதனால் இது எல்லாமே ஏதாவது எழுதணும். ஆஃபீஸில் கேட்பாங்க, சரி உட்காந்து ரூம் போட்டு யோசிக்கிறது, இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், ஆய்வறிக்கை கொடுத்தார். ஏன்னா அவருக்கு வேறு ஒர்க்கு இல்லைல்ல அவருக்கு. அதுக்கப்புறம் சர்வே எடுத்து கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் ஐபேக் வந்து தவெகக்காக ஒர்க் பண்ண போகுது. ஏய், ஐபேக்லேயே அவர் இல்லையா? இல்லையா, தெரியவே தெரியாது அப்படின்ட்டு போகிறது. அதனால் இவர்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கார்டு போடுறது போடுறது. இப்போவும் சொல்கிறேன், அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்குமா இல்லையான்றதெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியாது. நீங்கள் செக் பண்ணி தான் பண்ணணும். எனக்கு என்னென்னு போட்டோம் பண்ண முடியாது. அதனால் பண்ணுவோம்.
ஓகே சார், இப்போ இவ்வளோ பிகினிங் ஸ்டேஜ்லேயே ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக இது எல்லாமே வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்கலாம் இருக்கட்டும். இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு 15லேருந்து 20% வாக்குகள் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா என்ன காரணத்துக்காக செட் பண்ணுறாங்க?
அந்த நீங்கள் வந்து திமுகவை வீழ்த்துவதுதான் என்னுடைய குறிக்கோள், அரசியல் எதிரி, சித்தாந்த எதிரின்னார்.
இதனால என்ன விளைவுகள் ஏற்படும்?
சித்தாந்த எதிரி 2029 தான், இப்போதைக்கு தேவையில்லை. அப்போ அரசியல் எதிரி வீழ்த்துறது தான் 2026. அப்போ அதற்கான பணிகளை நோக்கி விஜய் நகரும் பொழுது அவருக்கு சில விஷயங்கள் உணர்த்தப்படுகிறது. சார், நீங்கள் தனியாக போனீங்கன்னா கஷ்டம் சார், இன்னும் பார்ட்டி ரெடி ஆகலை, ரெண்டாவது பர்சன்டேஜும் கம்மியாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் தனியாக 35-40%லாம் வாங்கிறது சாத்தியம் இல்லை. அப்படி வாங்கி ஜெயிக்கணும்னு உங்களை நம்ப வைக்கிறாங்க. அது வந்து தப்பான விஷயம் சார். அதனால் நீங்கள் யோசிங்கன்னு சொல்கிறப்போ இந்த விஷயம் மீண்டும் இது மூலியமாக உளவுத்துறைக்கு மற்றவர்களுக்கு போகுது. அப்போது விஜய் தனியாக தான் நிற்கணும், அவர் அதிமுக கூட சேரக்கூடாது. அதாவது ஒரு கூடுதல் குறைச்சலாக கூட பேசி சேர்ந்துட்டாங்கன்னா சிக்கலாகிடும் அப்படின்னா தடுக்கணும். அப்போது ரெண்டு நரேஷன் தான். ஒன்று, அதிமுக பாஜகவோட போக போகுது, கள்ள உறவு, கள்ள உறவு. இப்போ விட்டுட்டாங்க பார்த்தீங்கன்னா சொல்கிறதா? ஏன்னா இதுக்கு மேலே அது யாரும் நம்ப தயாராக இல்லை. அதிமுக பிஜேபி கூட போகிறதுக்கான ஐடியாவே இல்லைன்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ அதை தொட முடியாது. அப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? சேராமல் இருக்கிறது எதாவது பண்ணணும். அப்போது நீங்கள் பெரிய ஆள், 20% ராஜநாயகத்தை கூப்பிடுப்பா, சர்வே போடுப்பா. யாருமே இந்த கேள்வி கேட்கல. ஏன் ஒரு ஈரோடு கிழக்கில் எடுத்தால் அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பொருந்துமா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு கட்சிக்கு ஆதரவு கூடுது குறையுது. திருமாவளவன் போய் திருநெல்வேலியிலையோ இல்லை தூத்துக்குடியிலையோ நின்று ஜெயிக்க முடியுமா வட மாவட்டம் மாதிரி? இல்லை ஜான் பாண்டியனோ இவரும் வந்துட்டு இந்த சைடில் வட மாவட்டங்களில் ஏதாவது கால் விட முடியுமா?
ஒவ்வொரு பார்ட்டிக்கும் ஒவ்வொரு இடத்துல வெயிட்டு கூட குறைவு. கொங்குனா ஏடிஎம்கே பெல்ட்டு, மத்திய மண்டலத்தில் ஏடிஎம்கே டிஎம்கே கலந்துருக்கும். வடக்கு மாவட்டத்தில் விசிகா பாமக இவங்களோட யார் சேர்றாங்களோ அவங்க சாதிக்க முடியும். இப்படி தானே இருக்குது.
ஆமாம்,
இதை நீங்கள் மாற்றி போட முடியுமா? இப்போ போய் நீங்கள் விழுப்புரத்தில் போயிட்டு எடுத்துகிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 20% வாக்கு இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக இதான் அப்படின்னு சொல்ல முடியுமா?
சொல்லுங்க
அங்கே வந்து விடுதலை சிறுத்தை கூட்டணி இருக்கும், கூடுதலாக இருக்கும். கடலூரில் போயிட்டு கள்ளக்குறிச்சியில் மற்ற இடங்களில் போயிட்டு பாமகவுக்கு 20% வாக்கு இருக்குன்னு அது தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்க முடியுமா?
பார்க்கணும்
அப்போ ராஜநாயகம் போயிட்டு ஈரோடு கிழக்கில் போயிட்டு பார்த்துட்டு அதை சொன்னால் எப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக பொருந்தும்? இது ஒரு நரேட்டிவ். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும் பொழுது இவர்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு வந்துடுவாங்க. நம்ம கட்சி பெரிய கட்சி இந்த மாதிரி இருக்கா, அப்போ அவங்கள்ட்ட நம்ம வந்து நாங்கள் தான் முதலமைச்சர் சொல்லுவோம். இதில் இன்னொன்று நரேட்டிவ்னா, அவரை முதலமைச்சராக தான் இவர் கட்சி ஆரம்பித்தாரா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் கிடையாது. அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் அமைக்க முடியும். விஜயகாந்த் அவர் முதல்வர் ஆகிறது தான் கட்சி ஆரம்பித்தார். 2-3 தேர்தலுக்கு பிறகு அவருக்கு ஆண்டவனோட கூட்டணின்னு அவர் வேறு யாரு கூடயும் கூட்டணி இல்லை. ஆனால் திமுக வீழ்த்தணும், அதுக்கு ஒரே வழி அதிமுகவோட தான் கூட்டு சேரணும்னு தான் முடிவெடுத்தார். அன்றைக்கி ஜெயலலிதா தான் பெரிய கட்சி, ஜெயலலிதா இது அவங்களுடைய இது, அவங்க தனி மெஜாரிட்டி வந்தாங்க, இவர் எதிர்கட்சியாக உட்கார்ந்தார். திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. சேம் இதே தான் சூழ்நிலை இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன நரேட்டிவ் உருவாக்குறாங்க? நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் 120 சீட்டு கேட்கலாம், நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லலாம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? இயற்கையாக வரமாட்டாங்க. அப்போ கூட்டணி சேராதுல்ல, அதுக்கு தான் சரி அது சரியாக யாரும் இது பண்ணல, இது தப்பானது. டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, என் தலைமையை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் கூட்டணி, இல்லாவிட்டால் கூட்டணி இல்லை, விஜய் அறிவிப்பு அப்படின்னு ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. ஏய் என்னங்கய்யா சொல்கிறீங்க, எங்கேயா சொல்லியிருக்காரு, விஜய் சொன்னாரா இல்லை தவெக அறிக்கை வந்துருதானா? வரல. அப்புறம் எப்படியா போடுறீங்க, எந்த அடிப்படையில்? யாரோ சொன்னாங்க, தாவேக்கால யாரோ சொன்னாங்க, அது எப்படி இதாகும்? அது முடிஞ்ச உடனே அடுத்து பிரசாந்த் கிஷோர் வந்துட்டார். அதில் ஒரு கதை, நைட்டு போய் இங்கே பார்த்துட்டு அங்கே போய் பார்த்தாராம். அவர் நான் கூட்டணி பேச வந்திருக்காரு. சரி, அது ஒரு கதை. அந்த கதை முடிஞ்ச உடனே பிரசாந்த் கிஷோரே சொல்லிவிட்டார் இவர் 20% எப்போ சொன்னார்? நானும் போய் தேடுறேன், எதிராவது பேட்டி கொடுத்துருக்காரா ஏதாவது, ஒன்றுமே கிடையாது. அப்போ எப்படி சொன்னாருங்க நம்புங்க அப்படின்னு காடை போடுறாங்க. அதனால் இந்த விஷயங்கள்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு தெரியும் இதோடைய உண்மைத்தன்மை என்ன, என்ன பேசுனாங்க அது இதெல்லாம். இந்த மாதிரி இட்டுக்கட்டுற கதைகள் என்னென்னா, அதிமுக தவெக ஒற்றுமை ஏற்படக்கூடாது. அந்த ஒற்றுமை ஏற்பட்டால் அதன் விளைவாக மேலும் சில கட்சிகள் சேர்ந்து ஒரு வலுவான அணி அமைந்தால் இந்த அணி தோற்கடிக்கப்படும். அதை தடுப்பதற்கான இட்டுக்கட்டப்படும் கதைகள். இதை விஜய் ரசிகர்களே நம்ப வைக்கிறாங்க. இப்போ நம்மளாம் பேசுகிறோன்னா, அக்கா அடுத்து ஆரம்பிச்சிட்டான் வேலையா, அதிமுக கொண்டு போய் சேர்க்கலான்னு பார்க்குறியா, எவ்வளோ வாங்கினா அது இதுன்னு. ஏன்னா யதார்த்தம் வேறங்க. நம்ம அதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை சொல்லாமே இருக்க முடியாது.
சார். இப்போ கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தவெக அதிமுக அது வந்து எந்த அளவுக்கு இருக்கு சார்?
தவெக அதிமுக இது வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கினாங்களா இல்லையா எனக்கு தெரியாது.
அதிமுக தவெக வரும்னு எதிர்பார்க்குறாங்க, அதிகமாக விமர்சனம் வைக்காமல் இருக்கிறாங்க. தவெக தரப்பிலும் சிலர் போனால் நல்லா இருக்குன்னு என்கிட்ட பேசுகிற பலரும் அங்கே போனால் தாங்க கரெக்டு, நீங்கள் பேசுகிறது 100% கரெக்டு, இவங்க தூண்டி விட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. உண்மையிலேயே யதார்த்தம் பார்த்தா கட்சி வந்து அங்கே போனால் கொஞ்சம் தேற முடியும். 40-50 எம்எல்ஏ வந்தால் அது அடுத்த கட்டத்துக்கு கட்சி நகரத்துக்கு உதவும் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன், இவங்களோட அங்கே போகும்போது இவங்களுக்கு ஒரு பயிற்சி கிடைக்கும், கிரவுண்ட் லெவல்லையும் பயிற்சி கிடைக்கும். எடுத்த உடனே ஒரு 40 எம்எல்ஏ 50 எம்எல்ஏ வாங்கிட்டாங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராகவோ இல்லை ஆட்சியிலே பங்கோ ஏதோ இருந்தால் தவெகவுக்கு அது பெரிய ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றம், ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு. அதுக்கு 2029 இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்துச்சுன்னா ஒரு 10 எம்பி கிடைக்கிறாங்கன்னா அது அதை விட பெரிய விஷயம். அதற்கு பிறகு 2 வருஷம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் வெளியில் வந்துட்டு இதே அரசுக்கு எதிராக எப்படியும் மக்கள் எதிர்ப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் ஏடிஎம்கே. அப்போ நீங்கள் இறங்கி அடிச்சிங்கன்னா விஜய் தலைமையில் கூட்டணி அமைஞ்சு விஜய் முதல்வரை நோக்கி நகரலாம். இதுதான் வழி. இதை விட்டுட்டு நீங்கள் வேறு எது போகிறீங்கன்னா அது சிக்கலில் தான் போய் முடியும், உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம்.
சார். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பிஜேபியும் ரொம்ப ஒரு இதில் தானே சார் இருக்காங்க, எப்படியாவது ஏடிஎம்கே கூட கூட்டணி இணைஞ்சிடணும் அப்படின்னு.
இருக்காங்க பிஜேபி அந்த எண்ணத்தில் இருக்காங்க. ஏடிஎம்கேலும் சிலருடைய எண்ணம் அதுவாக இருக்குது. பிஜேபியில் பெரும்பாலான தலைவர்கள் நம்ம வந்து அண்ணாமலை பண்ண வேலைனால கூட்டணி உடஞ்சி போச்சு, இனி இந்த சட்டமன்ற இடத்துல தனித்து நின்னா ஒன்றும் இல்லாமல் போவோம், அதிமுக கூட்டணி சேர்ந்தால் ஒரு 8-10 எம்எல்ஏவாவது கிடைக்கும், ஏன்னா ஜெயிக்கிற கூட்டணியாக மாறுச்சுன்னா கிடைக்கும். அதை வந்து நம்ம எப்படியா ட்ரை பண்ணோம், ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது கைகூடி வர்ற மாதிரி தெரியல. அதிமுக அதற்கான முயற்சியில் கொஞ்சம் கூட இறங்குற மாதிரி இல்லை. அவங்களுடைய சாய்ஸு தவெக, இல்லாட்டி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், இல்லை தவெக காங்கிரஸ் இந்த மாதிரி. அதனால் அவங்க அதில் உறுதியாக இருக்காங்க. இது நடக்கவே நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். எதுவுமே அமையல, அதிமுக தனிச்சிட்டு இருக்குது, வேறு என்ன பண்ணுறது? சரி, பிஜேபி சரி என்டிஏ கூட்டணி ஃபார்ம் பண்ணுவோம், பாமக பாஜக எல்லாம் சேர்ந்து ஃபார்ம் பண்ணி அடிப்போம் தான் இறங்குவாங்க. அது இயற்கை. அதுவும் இறங்கலன்னா ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் போகும், பெரிய அளவில் அடி வாங்கும். தவெக அடி வாங்கும், ஏடிஎம்கே அடி வாங்கும், பாஜக அடி வாங்கும், சீமான் அடி வாங்குவார். டிஎம்கே கூட்டணி ஈஸியாக ஜெயிக்கும். இதுவும் நடக்கும். அப்போ நீங்கள் அந்த அணிகளுடைய மாற்றங்கள் இது எல்லாம் நடக்கலைன்னா சிக்கலாகுன்ற. இது வந்து விருப்பு வெறுப்பு அடிப்படையில் இல்லை, இது ஒரு கால்குலேஷன். இந்த கால்குலேஷன் யாரும் மறுக்கவும் முடியாது. புரியுதா? இதுதான் நிலைமை.
ஓகேங்க சார், நிறைய விஷயம் எங்களோட ஷேர் பண்ணீங்க சார். நேரம் முழுக்க நன்றிங்க சார்.
நன்றி.
TechBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.